ஆ வணக்கம்.
வணக்கம் மேடம். மேடம், என் பேர் வந்து கேபா செல்வன், Nazareth, திருச்செந்தூர் Nazareth ல இருந்து வரேன்.
ம்
நான் வந்து தூத்துக்குடி வில்லேஜ் மேன்னு ஒரு சேனல் வச்சுருக்கேன் மேடம். அதாவது இந்த சேனலில் வந்து நம்ம Nazareth, திருச்செந்தூர் சைடில் உள்ள சர்ச்சஸ்ஸு, பாஸ்டர்ஸ், அங்கே நடக்கிற எல்லா விஷயம், அடுத்து வந்து நம்ம மழை வெள்ளங்களில் இங்கே உள்ள விஷயங்கள், அப்புறம் இது கவர்மெண்ட்டு எவ்வளோ தூரத்துக்கு உடனே ரிக்யூர் எல்லாமே கரெக்ட் பண்ணுது, அது எல்லாமே நான் எடுத்து இந்த மாதிரி நியூஸ் எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன் மேடம்.
பார்த்துருக்கேன்.
இதை நான் ஒரு டூ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். Thank you.
Thank you. நீங்க வேற என்ன என்ன full time?
நான் full time வந்து Full time YouTube தான் மேடம்.
Oh nice. Ah okay. Oh very nice.
ஆமாம், நிறைய பாஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களா மேடம், அவங்க பண்ணுற நல்ல விஷயங்கள், ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே எடுத்து போட்டுருக்கேன்.
Okay.
நீங்கள் இந்த திருச்செந்தூரில் போலியோ சொட்டு மருந்து அது கூட நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன் மேடம்.
ம் ஓ ஆமா, அன்னைக்கு பார்த்தேன்.
நான் என் பையனுக்கு கொடுத்ததையும் நீங்கள் கொடுத்ததையும் சேர்த்து ஒரு விலாக் மாதிரி போட்டிருந்தேன் மேடம்.
ஓ
Thanks madam. இப்போ நம்ம தலைவர் கலைஞர் உயிரோடு இருந்து இருந்திருந்தா உங்கள்கிட்ட தூத்துக்குடிக்கு நீ இதை பண்ணு அப்படின்னு எதை சொல்லியிருப்பாங்க மேடம்?
நிறைய சொல்லியிருப்பாங்க அவருக்கு.
மெயினாக என்ன சொல்லியிருப்பாங்க, தூத்துக்குடிக்கு நீங்கள் இதை தான் பண்ணணும் அப்படின்னு?
டெஃபினட்டா ஸ்டெர்லைட் இஷ்யூ வந்து அவர் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான, இப்ப முதலமைச்சர் எடுத்துருக்கிறது போல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இதுதான் எடுத்திருப்பாங்க.
ஆ
தண்ணி பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் ஐ மீன் முடிஞ்ச வரைக்கும் எல்லா நடவடிக்கைகளும் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து அந்த வேம்பார் பகுதி வரைக்கும் வந்து தண்ணி பல கிராமங்களுக்கு கொண்டு வரதுக்கு அந்த முன்னூத்தி அறுபத்தி மூணு அப்படிங்கிற திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கோம். அதே போல இந்த பக்கம் திருச்செந்தூர் அந்த பகுதிக்கெல்லாம் தண்ணி கொண்டு வரதுக்கு விரைவில் இன்னொரு திட்டம் அனௌன்ஸ் பண்ணி அது அந்த பேசிக் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதை பண்ண ஆரம்பிப்போம்.
ம்
ஸோ இது நிச்சயமா பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க.
மேடம், இன்னொன்று வந்து இப்போ எங்கள் Nazareth தில் பஸ் ஸ்டாண்டில் ஒரு டாஸ்மார்க் கடை இருந்துச்சு, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. நீங்கள் உங்கள்கிட்ட மனு கொடுத்த பிறகு அது ஒரு டென் இயர்ஸாக போராடிட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்த பிறகு தான் அது இப்போ ரிமூவ் பண்ணிட்டீங்க, அந்த இதே ரிமூவ் பண்ணிட்டீங்க.
ம்
இன்னொரு ஒரு கோரிக்கை இருக்குது மேடம். ஒரு டூ தௌசண்ட் டூவில் Nazareth தில் இருந்த ஸ்பின்னிங் மில்லை எடுத்துட்டாங்க.
ஆமாங்க, நானும் ட்ரை அது ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
இதா
என்ன கொண்டு வர்றது அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணி நம்ம இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்லயும் பேசிட்டோம், அவங்க கொடுக்குறேங்கிறாங்க.
ஓகே.
பட் என்னன்னா அதுக்கு பதிலா மாற்றா என்ன கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
ம் ஏதாவது ஒரு இது
இல்ல என்னன்னா உங்களுக்கு தெரியும், இன்வெஸ்டர்ஸ் வந்து அவங்களுக்கு சர்டன் இது இருக்கும்.
வரணும்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது கொண்டு வரணும், இல்லைன்னா கவர்மெண்ட்ல இருந்து தான் ஏதாவது மூவ் பண்ணணும்.
ஆமாம்,
நிச்சயமா வந்து அது கொண்டு வரணுங்கிறதுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. விரைவில் வந்து அங்க ஒரு வேற ஒரு மாற்று இண்டஸ்ட்ரி கொண்டு வரதுக்கு நிச்சயமா பண்ணுவோம்.
thank you ma'am. கண்டிப்பாக பண்ணி.
ரொம்ப சந்தோஷங்க. Thank you.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.